Tubetamil வணக்கம். சீனாவில் டி பிளைட் என்று கூறப்படுகின்ற காந்த ரயில் வண்டி மணிக்கு 1000 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது பரிசோதனைக்கு வெற்றிகரமாக விடப்பட்டிருக்கின்றது. விமானங்களை விட அதிக வேகத்தில் செல்லலாம் இனி ரயில் வண்டியில் என்கின்ற புதிய காலத்தை அமெரிக்காவினுடைய ஈலான் முஸ்கை முந்தி சீனா சாதனை படைத்திருக்கின்றது. இந்த ரயில் வண்டி சாதாரணமானது அல்ல. இதனுடைய சிறப்பம்சங்கள் கன வேகத்தை பூமி பந்தில் மனிதனால் உருவாக்க முடியும் என்பதனுடைய ஒரு அரிய சிந்தனையாக இருக்கின்றது. China Aerospace Science and Industry Corporation என்று கூறப்படுகின்ற CASIC இதை உருவாக்கி இருக்கின்றது. இந்த ரயில் வண்டியினுடைய டிசைனையும் அவர்களே வரைவுபடுத்தி இருக்கின்றார்கள். 1500 கிலோமீட்டர் தூரத்தை 1.5 மணி நேரங்களில் இது கடந்துவிடும். 2 கிலோமீட்டர் பரிசோதனை முதலாவதாக வெற்றிகரமாக முடிவடைந்திருக்கின்றது. பொதுவாக வாகனங்கள் ஓடுகின்ற பொழுது அது ஓடுகின்ற வேகத்தினுடைய எதிர்ப்பக்கம் சமாந்தரமான அளவில் காற்றினுடைய எதிர்விசை இருக்கும். எனவே காற்றை ஊடறுத்து தான் அந்த வேகத்தை எடுக்க வேண்டும் என்பதனால் ஏராளமான வேக இழப்பு காற்றினால் ஏற்படுகின்றது. ஆனால் இந்த ரயில் வண்டி ஓடுகின்ற குழாய் காற்று இல்லாத ஒரு வெற்றிடம் போல அமைந்திருக்கும். எனவே ரயில் வண்டி ஓடுகின்ற பொழுது எதிர்காற்று இதை தடுக்காது என்பதும், இதனுடைய தண்டவாளம் காந்தத்தினால் உருவாக்கப்பட்டது. சில்லும் காந்தம் போன்றது. காந்தத்தில் இருந்து 1 இலிருந்து 10 சென்டிமீட்டர் தூரம் அளவிற்கு இது உயரக்கூடியது. அந்த காந்த சக்தியில் இதனுடைய நகர்வு இருக்கும். இது ஓடுகின்ற பொழுது 1000 கிலோமீட்டர் வேகத்தை எடுத்து விடுமாக இருந்தால் இரண்டு பக்கமும் உலாஞ்ச தொடங்கும். ஆனால் அப்படியான உலாஞ்சிகை எதுவும் இல்லாமல் 1000 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுகின்ற பொழுது உள்ளே இருக்கின்றவர்களுடைய இரத்த அழுத்தம் தலை நோக்கி அடிக்க பார்க்கும். இது இல்லாமலும் இந்த ரயில் வண்டி மிக அமெரிக்கையாக அதிக வேகத்துடன் சென்று குறித்த இலக்கை, அதாவது இறங்க வேண்டிய ஸ்டேஷன் வருகின்ற பொழுது காந்தத்தினாலேயே பிரேக் போடப்பட்டு சரியாக நிற்பதிலும் வெற்றி பெற்றிருப்பதாக சீனா அறிவிக்கின்றது. இதுவரை இருந்த அதிகூடுதலான வேகம் மணிக்கு 623 கிலோமீட்டர்களாகும். இப்பொழுது உல்ட்ரா ஹை ஸ்பீட் என்கின்ற இந்த வேகம் உருவாக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த ரயில் வண்டி மனிதர்கள் வாழும் வாழ்க்கை காலத்தை நீட்டுவதற்கு உரியது. அதாவது நூறாண்டுகளில் நீங்கள் செய்கின்ற வேலையை இன்றிருக்கும் மெதுவான ரயில் வண்டிகளில் செல்லுகின்ற பொழுது 150 ஆண்டுகள் வாழ்ந்தால் எப்படி செய்ய முடியுமோ அந்தளவு தூரம் காலத்தை மீதப்படுத்தி உங்கள் கைகளில் கொடுக்கும் என்பது மனிதனுடைய உயிர் வாழும் காலத்தை இந்த வேகம் அதிகரிக்கின்றது என்கின்ற ஒரு பொருளும் இருக்கின்றது. இப்போது இருக்கின்ற சீனாவினுடைய மின்சார ரயில் வண்டிகள் சீனாவினுடைய தலைநகர் பெய்ஜிங்கில் இருந்து ஷங்காய் செல்வதற்கு 4 மணி நேரங்கள் எடுக்கின்றது. இது ஒரு மணி நேரத்தில் காரியத்தை முடித்துவிடும். இப்போதைய பரிசோதனை 37 கிலோமீட்டர் இடைவெளிக்கு மட்டும் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேபோல அமெரிக்காவினுடைய பிரபல கோடீஸ்வரர் ஈலான் மஸ்க் தானும் 1200 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில் வண்டியை உருவாக்க இருப்பதாக அறிவித்தது தெரிந்தது. அவரை முந்திக் கொண்டு சீனா இதை செய்து முடித்திருக்கின்றது. ஐரோப்பாவில் இது தொடர்பான இன்றைய விஞ்ஞான கட்டுரைகளிலே ஈலான் மஸ்கினுடைய சாதனையை முதலாவதாக சொல்லி அதன் பின்னர் சீனாவினுடைய சாதனையை பதிந்திருக்கின்றார்கள். ஐரோப்பாவினுடைய செய்தி எழுத்தாளர்களுடைய இயல்பு தங்களை மறந்து விடாமல் சம்பந்தம் இல்லாமல் தங்களை அந்த கட்டுரைகளுக்குள்ளும் செய்திகளுக்குள்ளும் வீணாக புகுத்தி தாங்களும் இருக்கின்றோம் என்று காட்ட முயலுகின்ற ஒரு பண்பானது அவர்களை பின்தங்க செய்துவிடும் என்பதை அவர்களுக்கு கூறுவதற்கு யாரும் இல்லாத ஒரு பொட்டல் வெளியும் இருப்பதை மறுப்பதற்கு இல்லை. இதற்கிடையில் இன்று வெளியாகி இருக்கின்ற இன்னொரு ஆய்வின்படி நீங்கள் 20 ஆண்டு காலம் கூட வாழ்வது எப்படி? இந்த ரயில் வண்டி இருந்தால் காலத்தை மீதம் பிடித்து கொடுக்கும். அதனால் 100 ஆண்டுகளில் செய்வதை 50 ஆண்டுகளில் செய்து விடலாம் என்றால் பின்வரும் 8 விடயங்களை செய்வீர்களாக இருந்தால் உங்களுடைய ஆயுள் காலத்தை 20 ஆண்டு காலம் கூட்டலாம் என்று அந்த ஆய்வு கூறுகின்றது. இது அமெரிக்காவில் 40 முதல் 99 வயதுடைய 7 லட்சம் பேர்களிடம் எடுக்கப்பட்ட ஆய்வின் முடிவாக இருக்கின்றது. இந்த 8 பழக்கங்களையும் நீங்கள் இனி கடைபிடிப்பீர்களாக இருந்தால் 20 ஆண்டு காலம் இந்த பூமியில் வாழ்வதற்கான மேலதிக அனுமதி உங்களுக்கு கிடைக்கும். முதலாவது, தேக பயிற்சியை கிரமமாக செய்ய வேண்டும். 46% மரண ஆபத்தை அது குறைக்கும். இரண்டாவது, சில மாத்திரைகளை, போதை தரும் மாத்திரைகளை எடுத்தல் கூடாது. மொஃபின், ஹெரோயின், மெட்காபென், பென்டனுல் ஆகியவற்றை பாவிப்பீர்களாக இருந்தால் 38% வேகமாக மரண சுடுகாடை நோக்கி சென்று விடுவீர்கள். மூன்றாவது, புகைப்பிடிக்காவிட்டால் 29% மரணமடையும் வேகத்தை குறைத்து விடலாம். நான்காவது, எல்லோருக்குமே ஸ்ட்ரெஸ் ஏதோ ஒரு வகையில் இருக்கும். மன அழுத்தம், வேலை பளு, வேலைகளை முடிக்க முடியாத நிலை, பண பிரச்சனை, நாம் பிரச்சனை இல்லாவிட்டாலும் மற்றவர்களினால் வரும் பிரச்சனை என்று நம்மை ஸ்ட்ரெஸ் நிலைக்கு தள்ளும். ஸ்ட்ரெஸ்ஸை வெற்றி பெறுவதற்கு மாத்திரைகளை போடுவார்கள் பலர். ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸை வெற்றி கொள்வது தேக பயிற்சி தான். தேக பயிற்சியும் தியானமும் இந்த மன அழுத்தத்தை வெல்லும். அதை செய்வோமாக இருந்தால் உயிரிழக்கும் ஆபத்து 22% குறைவடையும். ஐந்தாவது, ஆரோக்கிய உணவை உண்ண வேண்டும். 21% உயிரிழக்கும் ஆபத்து ஆரோக்கிய உணவுகளினால் குறையும். ஆறாவது, மதுபானம் வேண்டாம். அளவுக்கு அதிகமாக குடிப்பீர்களாக இருந்தால் ஆபத்து. மதுபானத்தை தவிர்ப்பீர்களாக இருந்தால் 19% உயிரிழக்கும் ஆபத்தை குறைத்துக் கொள்வீர்கள். ஏழாவது, நல்ல உறக்கம் அவசியம். நன்றாக ஆழ்ந்து உறங்குவீர்களாக இருந்தால் இறக்கும் காலம் 18% குறைவடையும். அதனால் உயிர் வாழும் காலம் 18% நீட்சி பெறும். எட்டாவது, நல்ல சமுதாய தொடர்பு இருக்க வேண்டும். நல்ல நண்பர்கள் இருத்தல் வேண்டும். காலையிலேயே மகிழ்ச்சியுடன் வந்து மாலை வரை நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் நல்லவர்களுடன் உறவு வைத்தால் எங்களுடைய உயிர் வாழும் காலம் 5% நீட்சி பெறும் என்றும் அது கூறுகின்றது. இன்று மேற்கு ஐரோப்பாவில் ஆண்களினுடைய உயிர் வாழும் சராசரி வயது 79ஆகவும் பெண்கள் 84ஆகவும் இருக்கின்றது. இதை மேலும் 20 ஆண்டு காலம் கூட்டுவதற்கு ஐரோப்பா முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றது. மருத்துவத்துறையில் முன்னேறுகின்ற சமகாலத்தில் இத்தகைய 8 விடயங்களையும் நாம் கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கின்றது. இன்றைய நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியோடு மனிதன் உயிர் வாழும் காலமும் அதிகரித்து செல்லுகின்றது. வேகம் விவேகம் இரண்டும் இணைந்து இந்த வாழ்க்கையை நீண்ட காலம் வாழச் செய்வதற்கு மனித போராட்டமாக இந்த 2 செய்திகளும் இருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.